என்ன அவசரம்னு எல்லாரும் கிளம்பணும் கிளம்பணும்னு குதிக்கிறீங்க? இன்னும் ஒரு 2 நாள் எல்லாம் இங்கேயே இருந்துட்டு போங்க. டேய், கடை வேலையெல்லாம் அப்படியே நிக்குதுடா. அதுவும் இல்லாம முரளிக்கு அங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயின்னு இருக்கு, மாலை கட்டிக்கிட்டு இருக்கான் அவன். உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த பத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்க போய் பொழப்ப பார்க்க வேணாமா? ஏண்டா நீங்க 2 பேர் போய் தான் எல்லாத்தையும் பண்ணணுங்கிற மாதிரியே பேசின்னு இருக்கிறீங்க பாத்தியா? அதுதான்டா எரிச்சலா வருது எனக்கு. சும்மா இருங்களாண்டா. இப்ப என்ன அடுத்த வீட்டுல எதனா விசேஷம் நடந்தா மட்டும்தான் வருவீங்களா? நான் இருக்க சொன்னாலும் இருக்க மாட்டீங்களா? நாங்களே போய் செய்யணும்னு அவசியம் இல்லதான்டா. ஆனாலும் நாங்க பக்கத்துல இருந்து பார்க்கணும்ல, வேலையெல்லாம் கரெக்டா நடக்குதான்னு. அதுக்கு போய் தானடா ஆகணும். சும்மா எல்லாரும் ஒரு ஒரு சாக்க சொல்லாதீங்கடா. நான் இவ்வளவு பெரிய வீட்டை கட்டினதே எல்லாரும் வந்து தங்கணும்னு தானே. சும்மா வந்து ஒரு 2-3 நாள் கூட இருக்கிறது இல்லை, அதுக்குள்ள எல்லாம் ஓடிடுறது. ஒரே வெறுப்பா இருக்குது. அதுக்குன்னு சும்மா வீட்டுல விசேஷம் நடந்துக்கினே இருந்தா தான் எல்லாரும் வந்து இருப்பீங்களா என்ன? ஏ மென்டலே, சும்மா இரேன். எல்லாரும் இங்கேயே உட்காந்து கும்மி அடிக்கணும்ல உனக்கு. அவனுங்க 2 பேரும் போய் அவனுங்க பொழப்ப பார்க்க தேவையில்லையா? அதான் சொல்றானுங்கல்ல போய் பார்க்கணும்னு. மூடிக்கிட்டு இரு. டேய் கிளம்புங்கடா, நாளைக்கு தானே கிளம்புறீங்க, நாளைக்கு கிளம்புங்கடா. ஆமா மச்சான், இன்னைக்கே போக வேண்டியது. பிரச்சனை ஆயிடுச்சுங்கிறதுனால தான் எல்லாரும் இங்கேயே தங்கிட்டோம். நாளைக்கு கன்ஃபார்மா போயே ஆகணும்டா. ஓ, அப்ப நீ பேசுறத பார்த்தா எதனா விசேஷம் நடந்தாலோ பிரச்சனை நடந்தாலோ இங்கேயே இருப்பீங்க போல இருக்குதே. சரி விடுங்க, அவ்வளவு தானே. அடுத்த விசேஷத்தை நான் ரெடி பண்ணிடுறேன். இப்போ நீங்க கிளம்புங்கடா, நாளைக்கு தானே கிளம்பணும், கிளம்புங்க. இன்னும் ஒரே வாரத்துல ஒட்டு மொத்த பேர் இங்க வர வைக்கிறேன் பாரு நானு. டி சைக்கோ, என்ன தான்டா பிரச்சனை உனக்கு? எனக்கு என்ன பிரச்சனையா? ஏண்டா 2 நாளா இந்த வீட்டுல ஒரு சந்தோஷமும் இல்ல, விசேஷ வீடு மாதிரியா இருந்தது, ஃபுல்லா பிரச்சனை பிரச்சனைன்னு. அதுவும் இல்லாம அந்த பிரச்சனை நடந்தப்போ ஒருத்தன் கூட என் பக்கத்துல நிக்கல, எல்லாம் போயிட்டீங்க. இதோ இவன் பையன் பின்னாடி. யாராவது என் பக்கம் இருந்தீங்களா? மணிமேகலை மட்டும் தான்டா இருந்தா. டேய் இங்க பாருடா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க கிளம்புறீங்களா? நாளைக்கு நீங்க கிளம்பி போயினே இருங்க. உங்க எல்லாரையும் எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். சிவா இங்க பாரு, தேவையில்லாததெல்லாம் பண்ணாத. நான் தேவையில்லாததெல்லாம் பண்ண மாட்டேன்டா. நான் எதை பண்ணாலும் பயனுள்ளதா தான் பண்ணுவேன். நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு.
ஆமாம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
இங்க பாருங்கடா, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்க. என் வீட்டுல விசேஷம் நடந்தா மட்டும்தானே நீங்களாம் வருவீங்க. நான் அடுத்த வாரம் ஒரு விசேஷத்தை ஏற்பாடு பண்றேன். இன்னும் 2 நாள்ல நந்தினிக்கு சூப்பரா ஒரு மாப்பிள்ளையை கண்டுபிடிக்கிறேன். அடுத்த வாரம் அந்த மாப்பிள்ளையை இந்த வீட்டுக்கு நான் வர வைக்கிறேன். மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கு நீங்க எல்லாரும் இங்க வந்துருங்க. என்ன சொல்றீங்க? அப்படியே அதுக்கு அடுத்த வாரம் என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கல்யாணத்தை வச்சுக்கலாம். என்ன ஓகே தானே எல்லாருக்கும்? டேய் தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா இல்ல வேணும்னே பண்றியா இந்த மாதிரிலாம்? என்னடா ஷக்கு, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன் இப்போ? என் பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை பாக்குறேன்னு தானே சொன்னேன், வேற எதனா சொன்னா? பாரு சிவா, நீ ரொம்ப பண்ணின்னு இருக்கிற, ஒழுங்கு மாதிரி தான் வாயை மூடி நான் அமைதியா இரு சொல்லிட்டேன். நான் ஏன்டா அமைதியா இருக்கணும்? என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், இதுல என்ன தப்பு இருக்குது? இவனுங்க 2 பேரும் இப்படிதான் பேசுவானுங்க, என்னன்னு தெரியல. டே முரளி, நீ சொல்றா, என் பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை பாக்குறது கரெக்ட் தானே? ஒரு நல்ல பையனா பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது பெத்தவனா என்னோட கடமை தானேடா, அதை நான் செய்யணும் தானே. அதுவும் இல்லாம நீங்கெல்லாம் விசேஷம் இருந்தா தானே இந்த வீட்டுக்கெல்லாம் வருவீங்க. அப்போ நான் ஒரு விசேஷத்தை ஏற்பாடு பண்ணலாம்ல, தப்பு இல்லை தானே? நந்தினிக்கு மாப்பிள்ளை பாக்கட்டாடா? இங்க பாரு சிவா, நீ சந்தோஷம் நோக்கடிச்சது பத்தாத, இப்ப நீ முரளியை வேற ரொம்ப நோக்கடிச்சுன்னு இருக்கிற. அமைதியா இருந்துட்டு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போய் அமைதியா உட்கார்றா போடா. இது என்னடா இது, என்ன என்னமோ வில்ல மாதிரி பேசிட்டு இருக்கீங்க எல்லாரும். டேய், என் பொண்ணு சந்தோஷம் வேணான்ட்டாடா.
அதுவும் இல்லாம அவன் என் பொண்ணுக்கு செட் ஆக மாட்டான். எப்போ அவன் என் பொண்ணை கை நீட்டி அடிச்சானோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், அவன் என் பொண்ணுக்கு வேணாம், அவன் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாவும் வேணான்னு. அப்போ அவன் இல்லைன்னா என் பொண்ணுக்கு வேற ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது தானே முறையா இருக்கும். அதை தானே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னமோ நான் முரளியை நோக்கடிக்கிறேன் அப்படி இப்படின்லாம் பேசுற. நீ கொஞ்சம் அமைதியாரா. டே முரளி, நீ சொல்றா, நான் உன்னை நோவடிச்சனாடா? அப்படிலாம் இல்லடா, இருந்தாலும் பசங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்கலாம்ல. நீ ஏன் என் புள்ளைக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்க கூடாது? டே முரளி, நீ ஏன் இப்படி பேசுற? உன் பிள்ளைக்கு நான் வாய்ப்பு கொடுக்கணுமா? டேய், வாய்ப்புக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, புரியுதா? உன் புள்ளைக்கு இருந்த வாய்ப்பு எல்லாம் முடிஞ்சு போச்சுடா. அவன் மேல எனக்கு நம்பிக்கையே விட்டு போச்சு. எப்போ அவன் என் கண்ணு முன்னாடியே என் பொண்ணை கை நீட்டி அடிச்சுட்டு கொன்னுடுவேன்னு சொன்னானோ அப்பவே எல்லாம் முடிஞ்சுது. நீ இதெல்லாம் புரிஞ்சு போன்னு நான் நம்புறேன். நீ இந்த விஷயத்தையே விட்டுரு. என்கிட்ட நீ இது வரைக்கும் எதுவும் பேசல, இதுக்கு அப்புறமும் எதுவும் பேசிடாத அவனை பத்தி, புரியுதா? விட்டுரு. நந்தினிக்கு மாப்பிள்ளைய பார்க்கலாம், அவ்வளவுதான். எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம், ஓகேவா?
இல்ல உங்க மனசுல நீங்க என்னதான் நினைச்சுன்னு இருக்கிறீங்க?
இது யாரு? நீயா? என்ன வேணும் உனக்கு இப்போ? 2 நாளா என்கிட்ட பேசாம தானே இருந்த, இப்போ எதுக்குடி வந்து பேசுற என்கிட்ட?
உங்ககிட்ட பேசணும்ல எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. இப்ப நந்தினிக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னு எதுக்கு குதிச்சுன்னு இருக்கிறீங்க?
என் பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை பாக்குறேன், அதுல உனக்கு என்ன பிரச்சனை? என்ன ஷில்பா, நான் சொல்றது கரெக்டு தானே? நந்தினிக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்டு இவனுங்க கிட்ட எல்லாம் சொன்னேன். அப்பதானே எல்லாம் இந்த வீட்டுல வந்து தங்குவாங்க, அதுக்காக சொன்னேன். அதுல என்ன, அதுல எதனா தப்பு இருக்காமா தங்கச்சி? ஏய், தேவையில்லாம எல்லாரையும் சங்கடப்படுத்தாதடா சிவா, அமைதியா இருடா. அசோகே, நீ கொஞ்சம் அமைதியா இரு அசோகே, நான் என் தங்கச்சி கிட்ட தானே பேசுறேன். இங்க பாரு ஷில்பா, இங்க பாரு அண்ணனை பாரு.
சொல்லுங்க.
என்னம்மா புதுசா கேக்குற மாதிரி கேக்குற? நான் தான் உங்ககிட்ட கேட்டேனே, அதுக்கு பதில் சொல்லு. நந்தினிக்கு நான் மாப்பிள்ளை பாக்குறதுல எதனா ஒரு தப்பு இருக்குதா? நான் கரெக்டா தானே சொல்றேன். உன் புள்ள வேலைக்கு ஆக மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது நான் நந்தினிக்கு வேற இடத்துல மாப்பிள்ளைய பாக்குறது தானே கரெக்டா இருக்கும். என்ன சொல்ற, கரெக்டு தானே?
பாருண்ணே, நான் இப்படி பேசுறேன்னு தப்பா எடுத்துக்காது. நீ என் பிள்ளைய போட்டு அடிக்கும் போது நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் சந்தோஷ் மேல தப்பு இருக்கிறதுனால நீ அவனை அடிக்கிற. அதுவும் இல்லாம அவன் மேல உனக்கு எல்லா உரிமையும் இருக்குதுங்கிறதுனால நாங்கள் அமைதியா இருந்தோம். சின்ன வயசுல இருந்து அவனை நீ பார்த்து பார்த்து வளர்த்துருக்க. அதனால நீ என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு நாங்கள் அமைதியா நின்றுக்கிட்டு இருந்தோன்னே. ஆனா நந்தினி வாழ்க்கையில மட்டும் தயவு செஞ்சு விளையாடிடாதுன்னு. நீ எதுனாலும் கொஞ்சம் பொறுமையா இருந்து முடிவெடு. சந்தோஷ நந்தினி வேணான்னு சொன்னாதான். ஆனா அவ முழு மனசா சொல்லல, அவ அதை ஒரு கோவத்துல தான் சொன்னா. அது எல்லாருக்கும் தெரியும். ஏன் அது உனக்கு கூட தான் தெரியும், உன் மனசாட்சிக்கு தெரியும். நந்தினி அதை என்ன ஒரு நோக்கத்துல சொல்லியிருப்பான்னு ஒரு கோவத்துல மட்டும்தான் சொன்னான்னு உனக்கு நல்லா தெரியும். அதனால நீ கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இரு, அதுதான் நல்லது. இப்ப என்ன அவசரம் எல்லாத்துக்கும் சொல்லு, கொஞ்சம் அமைதியா இருண்ணே.
ஷில்பா, நீ சொல்றதெல்லாம் சரிதான், நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா எனக்கு அவன் மேல நம்பிக்கை விட்டு போயிடுச்சுமா. நம்பிக்கைலாம் எப்படி தெரியுமா, கண்ணாடி மாதிரி பத்திரமா பாத்துக்கணும். உடஞ்சதுன்னு வையேன் திருப்பி ஒட்ட வைக்கவே முடியாது. அந்த கண்ணாடி உடஞ்சது உடஞ்சது தான், என்னால திருப்பி ஒட்ட வச்சு அதை நல்லா அழகு பார்க்க முடியாது. சரியா? நீ விட்டுரு. உன் பிள்ளைக்கும் என் பொண்ணுக்கும் முடிஞ்சது முடிஞ்சது தான். நான் என் பொண்ணுக்கு வேற பையனை பார்க்க போறேன், அவ்வளவுதான். என்ன பார்வதியே, ஓகேவா?
யோ இங்க பாரியா, அசிங்கமா பண்ணாதனா. உன் பொண்ணு மனசு ஃபுல்லா சந்தோஷம் தான் நினைச்சுன்னு இருக்கிறா. இப்படி இருக்கும்போது அவளுக்கு போயிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுற, கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல உனக்கு? எப்படியா மனசுல ஒருத்தனை நினைச்சுக்கின்னு இன்னொருத்தனுக்கு கழுத்து நீட்டு வாவ?
நல்லா வாயில தானே வந்துட போகுது.
பாரு சும்மா இரு, அப்படியெல்லாம் பேசாத.
ஏய் கையை விரி, நீ வேற சும்மா வீம்புக்கு நல்லா நந்தினிக்கு மாப்பிள்ளைய பார்க்க போறேன் அது இதுன்னு எதனா பண்ணீங்கன்னு வையேன், நான் சும்மானே இருக்க மாட்டேன். அவ உங்களுக்கு மட்டும் பொண்ணு இல்லை, எனக்கும் பொண்ணு தான். எனக்கு இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா சந்தோஷம் தவிர வேற எவனையும் என்னால ஏத்துக்க முடியாது. என் பொண்ணுக்கு புருஷனும் சந்தோஷம் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. புரியுதா? உனக்கு வேணும்னா நீ வேற எவ்வளையாவது கல்யாணம் பண்ணிக்கினே இந்த வீட்டுக்கு பொண்டாட்டியை கூட்டின்னு வந்து விசேஷத்தை நடத்திக்க.
ஓ, அந்த அளவுக்கு பேசுறியா நீ? சரி ஓகே விடு, நீ நானும் பாத்துக்கலாண்டி. என் பொண்ணுக்கு நான் இன்னும் ஒரே வாரத்துல கல்யாணத்தையும் பண்ணி வைக்கிறேன். பார்க்கலாமா? பார்க்கலாமாடி? பார்க்கலாமா? சிவா, நீ வீம்புக்குனால எதையாவது பண்ணி நந்தினி வாழ்க்கையில விளையாடிடாதடா, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நீங்க டென்ஷன் ஆகாதீங்கண்ணே, இந்த ஆளெல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. என் பொண்ணு வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். என் பாரியா, வாழை சுருட்டிக்கிட்டு சும்மா இருந்துட்டு சொல்லிட்டேன். ஏற்கனவே அவனை நீ அடிச்சதுக்கே நான் உமல செம்ம காண்டில் இருக்கிறேன். அமைதியா இருந்துரு. இதோட வேற எதனா கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வையேன், அவ்வளவுதான், நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஏய் நான் பண்ணுவேன்டி, நான் அவனை அடிக்கிறத அவனை கொன்னு கூட போடுவேன். எல்லாத்துக்கும் எனக்கு உரிமை இருக்குது. ஏன் இதோ அதோ ஷில்பா சொல்லிட்டோம் என்ன அதெல்லாம் என் புள்ளி அடிக்காத, என் புள்ளி திட்டாதுன்னு அவ சொல்லிட்டோம். நீ யாரு சொல்றதுக்கு? வாயை மூணு அமைதியா போயிடு. என் பொண்ணு வாழ்க்கையை டிசைட் பண்றதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அவ என் பொண்ணுடி, என் ரத்தம் அவ. அதனால நீ அடங்கி போ, சரியா? தேவையில்லாம என்கிட்ட எகிரின்லாம் வராத.
உரிமை இருக்குதா? என்ன உரிமை இருக்குது உனக்கு? என்ன உரிமை இருக்குதுன்னு கேட்குறேன். உனக்கு மட்டும் உண்மையிலேயே உரிமை அக்கறை எல்லா வெங்காயமும் இருந்திருந்ததுன்னு வையேன், நீ அந்த பையனை புரிஞ்சுக்கின்னு இருந்திருப்ப. நீ மனுஷனே கிடையாது தெரியுமா? நீ எல்லாம் என்ன ஜென்மன்னே எனக்கு தெரியல. உன் கூட எப்படி இத்தனை வருஷம் நான் குப்பை கொட்டினேன்னே எனக்கு ரொம்ப கேவலமா இருக்குது நினைச்சாலே.
பார்வதி அமைதியா இரு, அப்படியெல்லாம் பேசாத.
என்ன சும்மா இருண்ணே, உங்களுக்கு இந்த பத்தி தெரியல. நாளைக்கு உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கூட குப்பையை கசக்கி தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான்.
வாயை மூடு பார்வதி, இதுக்கு மேல வாயை திறந்தேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. என் ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி எல்லாம் பேசாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணிடுவே நீ? என்ன கை நீட்டி அடிச்சிருவியா? அடி, நீ தான் அடிக்கிற ஆளாச்சே, அடிக்கக்கூடிய ஆள் தானே. அடி, தாராளமா அடி, ஒன்றும் தப்பு கிடையாது.
இப்படியே பேசினு இருந்தேன்னா கடைசியில பலார்னு தான் வைப்பா கண்ணத்துலயா. அமைதியா போயிடு சொல்லிட்டேன், அதான் உனக்கு நல்லது. நீ சிவா சும்மா இரு. சிவா அமைதியா இருந்துரு, அதான் உனக்கு நல்லது. சந்தோஷ் விஷயத்துல நான் சும்மா இருந்ததுன்னா அது வேற கதை. இங்க நான் அமைதியா இருக்க மாட்டேன். நீ ஒழுங்கு மாதிரிதான் வா என் கூட. பார்வதி நீ உள்ள போ. ஷில்பா நீ பார்வதி கூட்டிட்டு உள்ள போ.
அண்ணனே விடுனே, இந்த ஆளுக்கு அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் நியாயம். இந்த ஆள் என்ன கை நீட்டி அடிச்சா அது தப்பு கிடையாது. ஆனா சந்தோஷ் இவன் பொண்ணை கை நீட்டி அடிச்சா அது பெரிய தப்பு, பெரிய தப்பு. அவனா அவ்வளவுதான், இந்த ஆளெல்லாம் தாங்க முடியாது. அப்படியே ரத்தம்லாம் கொதிச்சு வெளியே வந்துடும் எல்லாம். அப்படித்தானே? யோ அப்படித்தானே?
ஆமாண்டி, என் பொண்ணெல்லாம் அடிச்சா எனக்கு ரத்தம் கொதிக்க தான் செய்யும். அவனை அப்படியே அடிச்சு கொன்னுட்டு இருப்பேன் நான் என் கையாலேயே. இவனுங்க தடுத்தானுங்க இல்லைன்னு வெய்ய சந்தோஷம் கொன்னுட்டு இருப்பேன்டி நான். நீங்க ரெண்டு பேரும் பேசி பேசி பிரச்சனை பெருசாக்கிட்டே போறீங்க, இது நல்லதுக்கே இல்ல. என்ன சொல்றது கேளுங்க. சந்தோஷம் நந்தினி பிரிஞ்சது பிரிஞ்சதாவே இருக்கட்டும். பார்வதி நீ விட்டுற இந்த விஷயத்தை இதோட. சிவா நீ நந்தினிக்கு வேற மாப்பிள்ளைய பாத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்ககிட்ட இதோட இதை பத்தி எதுவும் பேச மாட்டேன், ஷில்பாவும் எதுவும் பேச மாட்டான். உனக்கு என்ன விருப்பமோ அதை பண்ணிடா. கேட்டல அவன் சொன்னதை, அங்க நிக்கிறான் பாரு என் ஃப்ரெண்டு, சொன்னான் பத்தியா நந்தினிக்கு வேற இடத்துல மாப்பிள்ளைய பாடுறான்ட்டு. அப்படி இருக்கணும், புரியுதா? அந்த சந்தோஷம்லாம் என் பொண்ணுக்கு தேவையே கிடையாது. கிளம்பிடி வேலையை பார்த்துக்கிட்டே.
சீ, உன்ன மாதிரியெல்லாம் ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லையா. எப்படியா இவ்வளோ போலியான மனுஷனா இருக்கிற? சுத்தி இருக்கிறவங்க மேலெல்லாம் போலியா பாசத்தை காட்டுற நீ. ஏன்னா நீ என்ன நினைக்கிறியோ அதைத்தானே நீ செய்யற. உனக்கு என்ன விருப்பமோ அதை தான் நீ பண்ணுவ. நீ வச்சது தான் சட்டம், நீ சொல்றது தான் நியாயம். அது எப்படி உன்னால மட்டும் இப்படியெல்லாம் இருக்க முடியுது? ஐயோ ச்சே, உன்ன மாதிரி ஒரு ஆள் கூட இத்தனை வருஷம் நான் வாழ்ந்துருக்கிறேனே, எனக்கு இதை நினைச்சாதான் ரொம்ப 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 கவலையா இருக்குது. ஒருவேளை நீ என் மேல கூட அப்படிதான் போலியான அன்பை தான் காமிச்சிருக்கிற போல இத்தனை வருஷமா. ச்சே.
இங்க பாரு பார்வதி, வானா வாயை மூட்டு சொல்லிட்டேன். நான் போலியான எல்லாம் கிடையாது. உனக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். சும்மானாலே என்னை இப்படி பேசாத, எனக்கு டென்ஷன் ஆகுது சொல்லிட்டேன்.
ஐயோ, சத்தியமா எனக்கு உன்னை பத்தி ஒன்றும் தெரியாதுப்பா சாமி. என்ன ஆளு விட்டுரு. என்ன ஒண்ணு என்ன வேணும் உனக்கு இப்போ? நான் விட்டு கொடுத்துட்டேன், அவ்வளோதான். உன் பொண்ணுக்கு நீ எவனையாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வெய்யி. ஆனால் எதுலேயே நான் கலந்துக்க மாட்டேன், என்ன விட்டுரு. ஏன்னா எப்படி இருந்தாலும் நாளைக்கு ஒரு நாள் நீ என்னையும் தூக்கி போட்டாலும் போட்டுருவேன். அதுக்கு நான் இப்பயே விலகி ஒதுங்கி நின்றுடுறேன். நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ.
நான் ஏன் ஒண்ணு தூக்கி போட போறேன்? இங்க பாரு பார்வதியா, நீ தேவையில்லாததான் பேசுற, அமைதியா இருந்துரு.
நான் சரியாக தான் பேசுகிறேன். நீ யாரை வேணாலும் தூக்கி போட்டு போயிட்டே இருப்ப. இல்லைன்னா சின்ன வயசுலேருந்து ஆசாசியாக பாசம் காமிச்சு வளர்த்த பையனை ஒரே நாளில் தூக்கி போட முடியுமா யாராலையாவது? ஆனால் உன்னால் முடிஞ்சதில்ல, அப்போ உன்னால் என்னையும் தூக்கி போட முடியும் முடியும்.
இங்க பாரு பார்வதி, அவன் தப்பு பண்ணா அந்த தப்புக்கான தண்டனையை தான் நான் கொடுத்துருக்கேன். நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத.
ஓ, தண்டனை கொடுத்துருக்கியா? சரி சரி. இதே தப்ப உன் பொண்ணு பண்ணியிருந்தா நீ அந்த தண்டனையை கொடுத்துருப்பியா? அந்த பொண்ணை வீட்டை விட்டு விலக்கி வச்சிருப்பியா? சொல்லு. நந்தினி சந்தோஷ கை நீட்டி அடிச்சிட்டா, ஏம்மா கையை நீட்டி அடிச்ச, ஆம்பளை புள்ளைய கை நீட்டி அடிக்கிறது தப்பு தானம்மான்ட்டு நந்தினியை இந்த வீட்டை விட்டு விலக்கி வச்சிருப்பியா?
அது எப்படி நான் என் பொண்ணை விலக்கி வைப்பேன்?
ஏன் விலக்கி வைக்க கூடாது? கை நீட்டி அடிக்கிறது தப்புன்னு உனக்கு தெரியுதுல, அது யாரு பண்ணான்னு? அப்போ பொம்பளை பொண்ணு மட்டும் ஆம்பளை பையனை கை நீட்டி அடிக்கலாமா? அது தப்பு கிடையாதா? ஆனா அவன் மட்டும் உன் பொண்ணு அடிச்சிடக்கூடாது, அப்படி தானே? இது என்ன நியாயம்? அப்ப நீ எப்படி ஒரு நியாயமானவனா இருப்ப? நீ எப்படி ஒரு நல்லவனா இருப்ப சொல்லு? நீ என்ன மாதிரி யோசிச்சுன்னு இருக்கிற நீனு? பெத்த பொண்ணு, அதனாலதான் உன்னால விலக்கி வைக்க முடியல. சந்தோஷ் யாரு? முரளி அண்ணன் பையன் தானே, அதனால நீ ஈஸியா விலக்கி வச்சுட்ட, அப்படி தானே?
விடுப்பாரு, தயவு செஞ்சு இதுக்கு மேல இதை பத்தி பேச வேணாம்.
பேசாம விட்டுட்டோன்னு வையே, அவ்வளவுதான். இந்த ஆளுக்கு யார் புரிய வைக்கிறது? நீ மறந்துட்டியா எல்லாத்தையும்? நீ சந்தோஷ பெத்ததுக்கு அப்புறம் நீ அந்த முரளி அண்ணன் தானே நீ தூக்குனாரு. முரளி அண்ணன் கிட்ட இருந்து வாங்கி இவன் என்ன சொன்னான்? இந்த புள்ளைக்கு நான் தான் பேர் வைப்பேன், இந்த புள்ளை என்னோட ஆம்பளை வாரிசு, எனக்கு 2 பொண்ணுங்க இருக்குது, என் ஆம்பளை பையன் இவன் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலே உண்டு இல்லைன்னு ஆக்கனால சந்தோஷ் பிறந்த அன்னைக்கு. மறந்துட்டியா நீனே? அப்பேற்பட்ட புள்ளைய அப்படி பாசமா இருந்தாலும் வளர்த்த புள்ளைய இன்னைக்கு அசால்ட்டா தூக்கி போட்டான். பார்த்தல்ல எப்படி அடிச்சான்னு? அடிச்சு ரத்தத்தெல்லாம் பார்த்துட்டான்ல இருந்தாலும். எப்படி இருந்தாலும் இப்படியெல்லாம் முடிஞ்சுது? அப்போ இவன் எல்லாத்தையும் மறந்துட்டானா, இல்ல இதெல்லாம் வந்தாலும் பண்ணது டிராமாவா? எனக்கு எல்லாத்தையும் கேட்கணும்னு இருக்கும்லடி, அதைத்தானே நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ சும்மா இரு
ப்ளீஸ் பாரு, அப்படியெல்லாம் பேசாத. அண்ணன் சந்தோஷ் மேல உண்மையா தான் பாசம் காமிச்சு வளர்த்தது, நீ அப்படியெல்லாம் பேசாத.
எனக்கு என்னமோ அப்படியெல்லாம் தோணலை ஷில்பா, எல்லாம் சும்மா வெளி வேஷம்தான்.
அப்படி மட்டும் உண்மையா பாசம் காமிச்சிருந்தா இப்படியெல்லாம் தூக்கி போட தோணுமா என்ன?
ஆமாண்டி ஆமா, ரொம்ப சரியா தான் சொல்றேன். நான் உண்மையா பாசம் காட்டவே இல்லை தான், நான் வெளி வேஷம் தாண்டி போட்டேன். ஏ இங்க பாரு, இங்க பாரு, இத்தனை வருஷம் நீ என் கூட குடும்பம் நடத்தி இன்னைக்கு தாண்டி நீ என்னை பத்தி சரியா புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா பேசியிருக்கிற. நான் போலியா தாண்டி அவன் மேல பாசம் காமிச்சேன். எனக்கு அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது, அதனால தாண்டி நான் தூக்கி போட்டேன். இங்க பாரு, இப்ப நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. என் பொண்ணுக்கு நான் வெளியே மாப்பிள்ளை பார்க்க போறேன். நாளையில இருந்து அதுக்கான வேலையை நான் ஆரம்பிப்பேன். அடுத்த வாரமே பையன் வீடு இந்த வீட்டுக்கு வருவாங்க. இவங்க இங்க இருக்கிற எல்லாரும் இங்க வந்து நிக்கணும். என் பொண்ணுக்கு நான் கூட்டின்னு வர பையனை எல்லாரும் பார்க்கணும். அவ்வளவுதான், முடிஞ்சுது. இதுக்கு மேல யாரும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது. இங்க பாருங்கடா, நீங்க 3 பேர் நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன இப்போ நாளைக்கு ஊருக்கு கிளம்பி போனோம் அவ்வளவு தானே, தாராளமா கிளம்பி போய்க்கோங்க. ஆனா அடுத்த வாரம் நான் சொல்றேன் அன்னைக்கு நீங்க இங்க கரெக்டா நிக்கணும். நிக்கலன்னு வெய்யு, இந்த சிவகுமார் யாருன்னு நீங்க எல்லாரும் சேர்ந்து பாப்பீங்க சொல்லிட்டேன். லூசு மாதிரி பேசிட்டு போறான்டா இவன். ஐயோ என்னடா இவன், ஒரு வாரத்துல மாப்பிள்ளை பார்க்க போறான் அது இதுன்னு பொண்ணு வாழ்க்கையை இவனே கெடுத்துருவான் போல இருக்கு.
அதுக்கு தான் அலையிறான் இந்த ஆளு. என்ன செய்யறானோ செஞ்சுட்டு போட்டோம், நான் இதுல எல்லாம் தலையிட போறதில்ல.
இவன் என்னடா இப்படி பேசிட்டு போறா? ஐயோ, புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ருவாங்க போல இருக்குதே. என்ன பண்றது இப்போ? டேய் அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா, நம்ம எதுக்கு இருக்கிறோம், நம்ம பாத்துக்கலாம். அவன் சும்மா கொஞ்சம் ஆத்திரத்துல தான் பேசிட்டு போறான். அவன் நந்தினிக்கு வெளியே மாப்பிள்ளை பார்க்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா ஒரு வாரத்துல எல்லாம் எங்க இருந்து நல்ல பையன் கிடைப்பான்? நம்ம பொறுமையா பார்த்து நல்ல பையனா நம்மளே தேடுவோம்டா, சரியா? நல்ல பையனா பார்த்து நந்தினிக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனுக்கு துணையா நிப்போம்டா. அவனுக்கு நம்மளை விட்டா வேற யார் இருக்கா? என்னடா நீயும் இப்படி பேசுற? சந்தோஷ விடவா நல்ல பையன் கிடைச்சிட போறான் அவனுக்கு? அது அவனுக்கும் தெரியும் தானேடா, எல்லாம் தெரிஞ்சு தானே வேணான்ட்டு போறான். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? அவ்வளோதான்டா, முடிஞ்சதுன்னு எல்லாத்தையும் ஏத்துக்க வேண்டியதுதான். இதெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல தான், ஆனால் வேற வழி இல்லை. ஆனால் இதை சந்தோஷ் எப்படி ஏற்றுக்க போறான்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல. நந்தினி எப்படி ஏற்றுக்க போறா? எனக்கு பசங்களை நினைச்சாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பசங்க மட்டும் கஷ்டப்பட போறது இல்லடா, எல்லாரும் சேர்ந்து தான் கஷ்டப்பட போறோம். இவன் ஒருத்தன் மட்டும் தான்டா சந்தோஷமா இருக்க போறான். எனக்கு இவன் ஏன் இப்படி பண்றான்னு புரியல. ஷில்பா வேற அழுதுகினே போறா. எனக்கு வேற மனசு தாங்க மாட்டேங்குதே. என்னடா பண்றது இப்ப? இப்படி ஆகி போச்சடா நம்ம வீட்டோட நிலைமை. எந்த சனி என் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல.
இந்த ஊருக்கண்ணே ஏமாலதான் இருக்கும் போல இருக்குது. என்னடா இவ வெளியே உக்காந்துருந்தாலும் நல்லா வகையா வாங்கி சாப்பிட்றாளேன்னு எல்லா சிரிக்கிங்களுக்கும் ஏமால கண்ணு. ச்சீ. இந்த வெங்காய பஜ்ஜியும் நல்லா சுவையாக தான் இருக்குது. இந்த வாழைக்காய் பஜ்ஜியை சாப்பிட்டா தேவையில்லாத வாயு பிடிப்பெல்லாம் வரும். அதனால தான் இந்த மாதிரி வெளியே சாப்பிட்டாலும் ஆரோக்கியமாக வாங்கி சாப்பிடணும். பா நல்லா இருக்குதுப்பா, நல்லா போட்டிருக்கான். இனிமேல் அதே கடையில் சாயங்காலமானா ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிடணும்.
என்னடா இதே வாசல்ல இருந்து கேவலமான ஒரு சத்தம் வருதேன்னு நினைச்சேன். நீ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? நான் கூட ஏதோ தெரு நாய் தான் வந்து கத்திக்கிட்டு இருக்குன்னு நினைச்சேன்.
ஏய் சீ, உள்ள போ. எதுக்கு நீ இப்போ சும்மா சும்மா வெளியே வந்து வேவு பார்த்துனுக்கிற? என்ன உன் ஆத்தக்காரி உன்னை போய் பார்த்துட்டு வர சொன்னாலா? நான் என்ன நல்லா பண்றேன், என்ன நல்லா வாங்கி துண்டுறேன்னு? அதான் வெளியே துரத்திட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீ சும்மா வெளியே வந்து பார்த்துனுக்கிறப்ப?
ஆமா அம்மா, இந்த அம்மா பெரிய ஹீரோயின், அந்த அம்மாவை வந்து எட்டி எட்டி பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஏ வாயை மூடிக்கிட்டு பொறுமையா தின்னு. நீ சாப்பிட்ற சத்தம் எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. பெட்ரூம் வரையும் சத்தம் கேட்குது. பொறுமையா சாப்பிடு.
ஓ, மகாராணிக்கு டிஸ்டர்ப் ஆகுதோ? டிஸ்டர்பே ஏன் போடி, எதனா சொல்ற போறேன்.
போராண்டி போறேன் கேள்வியே, பின்ன வாங்குடியாவா நின்று பேசின்னு இருக்க போறேன்.
போது பரிசாணி, சி, எங்கனையாவது என்னை நிம்மதியாக சாப்பிட விடுதுங்களா? சும்மா சும்மா வந்து எட்டி எட்டி பார்த்துனுக்குதுங்க. அதை வெளியே துரத்திச்சிங்களே, அப்புறம் எதுக்கு என்ன வந்து வெளியே பார்த்துன்னு கிடக்கணும்? போய் உள்ள நல்லா சொகுசா ஆடிக்கின்னு இருக்க வேண்டியதானே. வெளியே தங்கின ஒரு நாளே எனக்கு இவ்வளோ பிரச்சனை வருது. ஐயோ, போக போக என்னென்னலாம் நடக்குமோ தெரியல எனக்கு. அதுக்குள்ளே நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணணும். அப்போதான் நம்ம உயிர் வாழ முடியும்.
என்னந்து இப்படி அண்ணன் போட்டோவை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு அண்ணன்கிட்ட பேசினாதான் என்னவா? அவன் தான் கால் பண்ணிக்கிட்டே இருக்கான்ல, எடுத்து பேச.
என்னன்னு எடுத்து பேசுறது? என் அப்பா உங்க வாயெல்லாம் உடைச்சிருக்காரு. இப்போ உங்க வாயெல்லாம் எப்படி இருக்கு? ஆயின்மெண்ட் போட்டுட்டீங்களான்னு பேசவா?
<laughs> வா விருப்பண்டி, நீ என்ன வேணாலும் பேச்சு.
எப்போடி கொஞ்ச நாள் போட்டோம், அப்புறமா பேசிக்கிறேன்.
சரிப்பா, உன் இஷ்டம், நீ என்ன பண்றியோ பண்ணு.
நந்துமா, நந்துமா.
என்ன அப்பா வர மாதிரி தெரியுது?
செருப்பு சத்தம் கேட்கலையாடி பாவி, வந்துகிட்டே இருக்கிறாரு மாமா. நீ கடற்கடன்னு அந்த போனை ஆஃப் பண்ணி பாக்கெட்ல போடுறி. அண்ணன் வர நொய்யு நொய்யு கால் பண்ணிக்கிட்டே இருக்கான் பாரு. போன் அமுக்கு.
ஆமால, அது அது பண்ற.
என்னம்மா ரெண்டு பேரும் பின்னாடி பேசி இருக்கிறீங்களா? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்பா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நாங்க சும்மா வெட்டியா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன விஷயம்ப்பா, என்னன்னு சொல்லுங்க.
சரிம்மா, சரி சரி. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். இப்போ மணியும் உன் கூட இருக்கிறா, ரொம்ப நல்லதா போச்சு. ரெண்டு பேருக்கும் சேர்த்தே இந்த விஷயத்த நான் சொல்லிடுறேன்.
என்னப்பா, என்ன விஷயம்?
அதேம்மா இவ்வளோ சோகமா கேட்குற? எல்லாம் நல்ல விஷயம்தான், எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான்.
என்னப்பா நல்ல விஷயங்கிறாரு? ஒருவேளை சந்தோஷம் ஏத்துக்கிட்டாரா என்ன?
என்னம்மா நந்தினி என்னமோ சொல்ற? சத்தமா சொல்லு, அப்பாக்கும் கேட்கும்ல.
இல்லப்பா ஒன்றும் இல்லை, என்ன நல்ல விஷயம்னு சொல்லுங்கப்பா.
ஆமா மாமா, சீக்கிரமா சொல்லுங்க, சஸ்பென்ஸ் தாங்கல.
சொல்றேன்டா செல்லம், சொல்றேன். இந்த பாருங்க, ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கோங்க. அடுத்த வாரம் நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான ஒரு விசேஷம் நடக்க போகுது.
என்ன என்ன விசேஷம்ப்பா?
வேற ஒண்ணும் இல்லை நந்தினி, உனக்கு அப்பா மாப்பிள்ளை பார்க்க போறேன்.
என்னது? என்னப்பா சொன்ன?
என்னம்மா எதுக்கு இப்போ ஷாக் ஆகுற? அப்பா உனக்கு மாப்பிள்ளை பார்க்க போறேன்னு தான் சொன்னேன். ஏன் அப்பா உனக்கு மாப்பிள்ளை எல்லாம் பார்க்க கூடாதா என்ன?
இல்லை, இப்போ என்ன அவசரம் மாப்பிள்ளை பார்க்கறதுக்கெல்லாம்? இப்போதான் ஏற்கனவே பெரிய பிரச்சனை முடிஞ்சிருக்கு. ப்ளீஸ்ப்பா, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க.
என்ன நந்தினி, அப்பா மாப்பிள்ளை பார்க்க வேணான்ற? ஏமா அந்த சந்தோஷம் வேணான்னு முடிவு எடுத்துட்டோம்ல, முடிவு எடுத்தது முடிவு எடுத்ததாவே இருக்கட்டும். நீ எதனா அவனை மனசுல நினைச்சுன்னுக்கிறியா என்ன?
அப்பா அது வந்து
நீ எதை சொல்ல வேணாமா நந்தினி, எனக்கு தெரியும் உனக்கு இப்போ உடனே சந்தோஷம் தூக்கி போடுறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் தூக்கி போட்டுரு. நீ முடிவு எடுத்துட்டல, அந்த முடிவுல மட்டும் நீ ஸ்ட்ராங்கா நில்லு, சரியா? அப்பாவும் அந்த முடிவுல ஸ்ட்ராங்கா நிப்பேன். அவன் நம்மளுக்கு வேணாமா, சரியா? நான் உனக்கு அவனை விட்ட நல்ல பையனா, சூப்பர் பையனா பாக்குறேன், நல்ல ஹேண்ட்ஸமான பையனா, உன் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி பாக்குறேன், சரியா? நீ கவலைப்படாத. ஆ, சூப்பர் மாப்பிள்ளை வருவான் உனக்கு. உன்னை கல்யாணம் பண்ணிக்கினே அப்படியே மகாராணியாட்டம் பார்த்துப்பான் உன்னை, சரியா? அடுத்த வாரம் எல்லாம் இங்க வருவாங்க, நீ தயாரா இரு, உன்னை பொண்ணு பார்க்கறதுக்கு வந்துருவாங்க. நான் வர வைப்பேன்.
நீ அப்பா பேச்ச கேட்கணும், சரியா? இந்த முடிவுல இருந்து நான் பின்வாங்க மாட்டேன், நீயும் பின்வாங்க கூடாது, புரியுதுல்ல?
அப்பா, நீங்க சொல்ற எதுனாலும் நான் கேட்பேன்ப்பா. ஆனா எதுக்கு இப்படி உடனே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க? கொஞ்ச நாள் தள்ளி போடலாம்ல ப்ளீஸ்ப்பா. எனக்கு இப்போ நான் தயாரா இல்லை எதுக்கும்.
என்னம்மா, அப்பா பேச்ச நீ கேட்க மாட்டியா அப்போ?
அப்பா, இப்படி திடீர்னு வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னா நான் என்னப்பா பண்ணுவேன்? நீங்க கொஞ்ச நாள் எனக்கு டைம் கொடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. சொன்ன புரிஞ்சுக்கோங்க.
ஆமா மாமா, நந்தினிக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலாமே நீங்க.
என்ன நீங்க ஆளாளுக்கு டைம் டைம்ன்றீங்க? சரி ஓகேம்மா, ஒரு 2 நாள் டைம் எடுத்துக்கோ அண்ணா. அடுத்த வாரம் பொண்ணு பார்க்க வந்துருவாங்க. நீ ஒரு 2 நாள்ல உன் மனசுல இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டுரு. அதுக்கான டைமா உனக்கு நான் அதை தரேன், சரியா? ஆ பாத்துக்கோ. மம்மணி, எடுத்து சொல்ல அவளுக்கு. உனக்கு நம்பிக்கை இருக்குல்லம்மா, மாமா எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டாக தானே எடுப்பேன்?
ஆமா மாமா.
ஆ சூப்பர்மா. அப்புறம் நந்தினி, அப்பா சொன்னதெல்லாம் கேட்டுச்சுல்ல? 2 நாள் டைம் எடுத்துக்க. அடுத்த வாரம் உன்னை பொண்ணு பக்கம் வருவாங்க. நல்லா சிரிச்ச முகத்தோட மாப்பிள்ளைய பார்த்து உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு. இல்லைன்னா வேற மாப்பிள்ளை பார்ப்பேன். உன்னை ஃபோர்ஸ் பண்ணி எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன். உனக்கு பிடிச்ச பையனா தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன். நல்லா ஹேண்ட்ஸமான பையனா உனக்கு பார்க்குறேன், சரியா? அந்த வீடியோ மூஞ்சியா மறந்துடு, ஓகேவாம்மா? 2 நாள் டைம் எடுத்துக்கோ, ஓகே? ஆ சரி, அப்பா கிளம்புறேன்னா ரெண்டு பேரும் பேசின்னு இருங்க.